ஒரு சில விஷயங்களிலே மட்டும் குறைபிடித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
கொண்டிருக்கிறார்.
நமது ஊரிலும் ஒருவர் இருக்கிறார்.
ஒருவர்
விடிந்தால் அவருக்கு தேசிய மக்கள் சக்தி செய்கிற பிழை மட்டும் தான் கண்ணுக்கு தெரியும்.
கண்ணுக்கு தெரியும்.
அதைத்தான் முகநூலிலே படம் போட்டு காட்டிக் கொண்டிருக்கிறார்.
காட்டிக் கொண்டிருக்கிறார்.
இது நெகட்டிவ் மைண்ட் செட், எதிர்மறை மனோபாவம்.
மைண்ட் செட்,
எதையும் நேர்பட சிந்திக்க முடியாதவர்களுக்கு தான் இப்படியான விஷயங்கள் தெரியும்.
இப்படியான விஷயங்கள் தெரியும்.
இந்த நாட்டிலே இந்த 6 மாதங்கள் அரசாங்கம் வந்ததன் பின்னர் என்னவெல்லாம் செய்யப்பட்டிருக்கு என்பது பற்றிய விரிவான விளக்கத்தை இந்த பிரசுரத்தை வாசித்தே நாங்கள் புரிந்து கொள்ளலாம்.
இந்த நாட்டிலே இந்த 6 மாதங்கள்
எதுவும் செய்யப்படவில்லை என்று போலி பிரச்சாரங்களை முன்னெடுக்கிறார்கள்.
முன்னெடுக்கிறார்கள்.
அந்த பிரச்சாரங்கள் எல்லாமே வேண்டுமென்றே உங்களுடைய கவனத்தை திசை திருப்புவதற்காக செய்யப்படுகின்ற விஷயம்.
எல்லாமே வேண்டுமென்றே செய்யப்படுகின்ற விஷயம்.
இப்படியெல்லாம் திசை திருப்பி கொஞ்சம் வாக்குகளை பெற்றுவிடலாம் என்று இவர்கள் கனவு காண்கிறார்கள்.
வாக்குகள் கனவு காண்கிறார்.
இன்று மாலை நான் என்னுடைய அக்கரைப்பற்று பட்டினப்பள்ளி வட்டார வீடு வீடாக செல்கிற பிரச்சாரத்துக்கு சென்ற போது ஒரு வீட்டிலே ஒரு பெண்ணை சந்தித்தேன்.
இன்று மாலை சென்ற போது பெண்ணை சந்தித்தேன்.
அவர் அந்த வட்டாரத்தை சேர்ந்தவர் அல்ல.
சேர்ந்தவர் அல்ல.
அவர் சொன்னார், நாங்கள் இந்த வட்டாரத்தை சேர்ந்தவர்கள் அல்ல.
அவர் சொன்னார், சேர்ந்தவர்கள்
ஆனால் சின்னத்தை பார்த்து விட்டு சொன்னார், கடந்த முறையும் நாங்கள் இந்த சின்னத்துக்கு தான் போட்டோம், இப்போதும் இதற்கு தான் போட போகிறோம் என்று அவர் சொன்னார்.
பார்த்துவிட்டு சொன்னார், தான் போட்டோம் என்று அவர் சொன்னார்.
ஏனென்றால் அடிப்படையில் இந்த மக்கள் எல்லோருக்கும் தெரியும், இந்த நாட்டிலே மாற்றம் நடந்து கொண்டிருக்கிறது என்பது எல்லோருக்கும் தெரியும்.
ஏனென்றால் எல்லோருக்கும் தெரியும், எல்லோருக்கும் தெரியும், பார்ப்பவர்களுக்கு தெரியும்.
செய்திகளை பார்ப்பவர்களுக்கு தெரியும். முகநூலிலே மட்டும் படம் காட்டிக் கொண்டு ஒவ்வொரு அரசியல் கட்சிகளுக்கு பின்னாலும் இருந்து கொண்டு பிழையான பிரச்சாரங்களை செய்கிறார்கள்.
காட்டிக்கொண்டு இருந்து கொண்டு செய்கிறார்கள்.
நாங்கள் பிரச்சாரம் செய்கிற எங்களுக்கெல்லாம் அவர்கள் எதிராக தனிப்பட்ட தாக்குதல்களை செய்கிறார்கள்.
எங்களுக்கெல்லாம் செய்கிறார்கள்.
நீங்கள் எந்த தாக்குதலை செய்தாலும் தேசிய மக்கள் சக்தி வேட்பாளர்கள் யாரும் அசரப்போவதில்லை.
போவதில்லை.
உங்களுடைய களிசடைத்தனங்களுக்கு தீர்வு கிடையாது.
தீர்வு கிடையாது.
மலத்திலே மொய்ப்பது ஈதான்.
ஈதான்.
உண்மையில் நீங்கள் தேனியாக இருங்கள், பூக்களிலே போய் நறுமணங்களையும் தேனையும் சேர்த்து வாருங்கள்.
உண்மையில் இருங்கள், சேர்த்து வாருங்கள்.
நாங்கள் இந்த ஊரிலே, இந்த பிரதேச சபையிலே நல்ல மாற்றங்களை கொண்டு வர வேண்டும் என்று கனவு காண்கிறோம்.
இந்த ஊரிலே சபையிலே கனவு காண்கிறோம்.
நமது